அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் நமக்கு எந்த மாதிரி பலன் தருவார் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 12 லக்னத்துக்கும் ஆறாம் இடத்துல அவர் இருக்கும்போது என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே தெரிகிற ஜிபே நம்பருக்கு 1010 ரூபா கட்டணம். இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் எந்த நாடாக இருந்தாலும் சரி 3000 ரூபாய் கட்டணம். அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணணும், என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் அவங்க போடணும். அது மாதிரி பணம் செலுத்தி நீங்கள் நம்மக்கிட்ட வந்து முன்பதிவு வாங்கி நம்மகிட்ட ஜாதகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லியிருக்காங்க. லக்னத்தின் ஒளி ஆறாம் இடத்துல விழாது, அதனால ஆறாம் இடம் மறைவிடம் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல ஆறாம் இடத்துல வந்து கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், வேலை, உறவுகள், பகை, இது மட்டும்தான் இருக்குதா, வேற நல்ல விஷயமே இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆறாம் இடத்துல பாருங்க வேலைன்னு ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. சரிங்களா? வாடகை வருமானத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம் இந்த ஆறு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இங்கே நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம எடுத்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு 12 லக்னத்துக்கும் பார்க்க போறோம். முதல்ல ஆறாம் இடத்துல என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ஆறாம் இடம் தான் சார் அடிவயிறு, குடல், கர்ப்பப்பை, உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. இந்த ஆறாம் இடத்துல ஒரு ரகசியம் என்னன்னா, நீங்க உணவு முறைகளை கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா, புரோட்டீனோட ஃபைபரோட நீங்க கரெக்டா சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வித பின் விளைவும் வராது, உடம்பு நல்ல ஆரோக்கியமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி நேரம் கடந்தும் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டாலும் நோய் வந்துருங்கிறது இந்த ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கோபம், மெயினாக கோபத்தை தரும். சரிங்களா? எதிரியை தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிறு விபத்துக்களை தரும், பதவியை தரும். ஆறாம் இடம் சார் ரொம்ப முக்கியம். ஆறாம் இடம் பதவிகளை கொடுக்கும். சரிங்களா? உத்தியோகத்தை கொடுக்கும், அதாவது வேலையை தரும், வாடகை வருமானத்தை தரும், நீங்க சம்பாரிச்சு வாங்கக்கூடிய ரெண்டாவது சொத்தை தரும். நல்லா புரிஞ்சுங்க, வாடகை வருமானத்தை தரும், உத்தியோகத்தை தரும், நீங்க சம்பாரிச்சு வாங்கக்கூடிய ரெண்டாவது சொத்தை தரும். அப்படின்னா நீங்க ஏற்கனவே சம்பாரிச்சு முதல் சொத்து வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அது நாலாம் பாவம். முதல் சொத்து நாலாம் பாவம், ரெண்டாவது சொத்து வந்து மூணாம் பாவம்.
சாரி, ரெண்டாவது சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவம். மூணாவது சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு மூணாம் பாவம் சொல்லக்கூடிய எட்டாம் பாவம். இப்படி நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே போகலாம். சரி, அதே மாதிரி நிர்வாக சீர்கேட்டை இந்த ஆறாம் இடம் குறிக்கும். நல்லா கவனிங்க, ரெண்டாம் இடத்துக்கு இது திரிகோணமா வரும், லக்னத்துக்கு இது ஆறாம் இடமா வரும். உங்களுக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா அந்த பணத்தை வந்து சிக்கனமா செலவு செஞ்சு வரவுக்கு மேல செலவு செய்யாம வச்சிருந்து ஒரு 10 ரூபா வருதுன்னா 8 ரூபா செலவு பண்ணிட்டு அல்லது 9 ரூபா செலவு பண்ணிட்டு 1 ரூபா மீதி வச்சிங்கன்னா இங்க நிர்வாக சீர்கேடுக்கு வழியே கிடையாது. நிர்வாகம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். நிர்வாக சீர்கேடை இந்த ஆறாம் இடம் சொல்லும். வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய தன்மை இந்த ஆறாம் இடத்திற்கு உண்டு. சரிங்களா? இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வழக்கு, வம்பு வழக்கு இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்துல உண்டு அப்படின்னு அர்த்தம். இதை சார்ந்து தான் நம்ம ஆறாம் இடம் இயங்க போகுது அப்படின்னு அர்த்தம். சரி நண்பர்களே, இந்த ஆறாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகங்க இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோல எடுக்கல. பொதுவா ஆறாம் இடத்தில் குரு பகவான் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா இவர் 1, 5 9ஆம் பாவத்துல இருக்கும்போது நல்ல யோக பலனை கொடுத்துட்றாரு. 4 10ஆம் இடத்துல இருக்கும்போது கூட யோக பலன் கொடுத்துறாரு. 7ஆம் இடத்துல இருக்கும்போது கூட திக்பலம் இழந்தாலும் பரவாயில்ல, லக்னத்தை பார்த்து ஓரளவு நல்லா ஸ்டடி பண்ணி விட்டுறாரு. ஆனா உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இருக்கும்போது எல்லாருக்குமே இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து யோகம் செய்யுதா அப்படிங்கிறத அங்க பாக்குறோம். அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சிம்ம லக்னத்துல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? சரி நண்பர்களே, சிம்ம லக்னத்துக்கு முதல்ல ஆறாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது நன்மையை தரும். சுப கிரகங்கள் இருப்பது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவத்தினுடைய அமைப்பை தரும். இப்ப ஒரு சுப கிரகம் வந்து ஆறாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டையும் வளர்க்கும், அந்த வீட்டுல இருக்கிற மைனஸ் பிளஸ் ரெண்டையுமே வளர்த்துட்டு இருக்கும். பாவ கிரகம் இருந்துச்சுன்னா மைனஸ் பிளஸ் ரெண்டையுமே கெடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. இப்போ என்ன விட சொல்லிட்டேன், ஓகேங்களா? இதை தான் நம்ம பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் சிம்ம லக்னம், சூரியனுடைய லக்னத்திலிருந்து ஆரம்பம். சிம்ம லக்னத்துக்கு ஆறில் குரு இருந்தால் அவர் சுபகிரகம் சார். எட்டாவது அதிகாரத்துல ஏசு என்னடா சொன்னாரு அப்படின்னு வடிவேல கேட்பாங்களே, இவன் என்ன இவ்வளவு அதிகாரமா கேட்கறான் சார், அவர் எதை சொல்லியிருந்தாலும் நல்லதா தான் சார் சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு. அதே அமைப்புல நல்லா பாருங்க, அவர் எந்த வீட்டுல இருந்தாலும் குரு பகவான் கண்டிப்பாக நன்மையை செய்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறார். ஆதிபத்திய கெடுதல் செஞ்சாலும் காரக ரீதியான நல்ல பலன்களையும் இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக செய்வார். ஓகேங்களா? நல்லா கவனிங்க, ஆதிபத்திய கெடுதல்களுக்கு கொடுத்தாலும் காரக நன்மைகளை குரு பகவான் கொடுத்தே தீரணும். எல்லா கிரகங்களுக்கும் அப்படித்தான். சரி பார்ப்போம். சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் நல்லா கவனிங்க, உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். சிம்ம லக்கணத்துக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆவார். எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைவது பரவாயில்ல, ஒரு வகையில யோகம். எட்டாம் இடத்துக்கு அவர் 11ஆம் இடத்துல இருப்பது நல்ல பலனை தரும். ஆனா அதே நேரத்துல ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு.
சரிங்களா? 5ஆம் இடத்துக்கு அது 2ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப அவருடைய ரெண்டு பாவத்துக்குமே மறையல. ஃபர்ஸ்ட் இதை எடுத்துங்க, பாவத் பாவம் விதியில நன்மை தான். ஆனா இங்கே அவர் நீச்சம் சார். நீச்சம்னா பயப்படாதீங்க சார். ஒரு மனிதனுக்கு தேவையான பணம், ஒரு மனிதனுக்கு தேவையான குழந்தை, ஒரு மனிதனுக்கு தேவையான கௌரவம், அந்தஸ்து, வருமானம், இதை கட்டாயம் நீச்சம் அடைஞ்ச குரு வந்து கொடுத்துருவார் சார். இங்க வக்கரத்தை பத்தி எல்லாம் நான் பேசல, இயல்பான குருவை மட்டும்தான் பேசுறேன். ஓகேங்களா? அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய குரு சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது கட்டாய நன்மையை செய்வார். தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல பலனை செய்வார். எனக்கு தெரிந்த ஒருத்தர் சிம்ம லக்கணம் 6ஆம் இடத்துல வந்து குரு வந்து இருக்கிறாரு. நீச்சம்னு இங்க எடுக்க வேண்டாம், ஓகேங்களா? அவரு அங்கிருந்து 9ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக கன்னி வீட்டை, அதாவது சிம்ம லக்கணத்தை 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் அரசு வக்கீல். எப்படி இருக்கு? இங்க நீச்சம் ஏதாவது வேலை செய்யுதா? அவர் எவ்வளவு சம்பாதிப்பாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அப்போ இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? வழக்கம் போல எல்லா ப்ரெடிக்ஷன் சொல்ற மாதிரி எல்லா கிரகங்களுக்குமே வீடு கொடுத்த கிரகம் வலிமையோட இருக்கணும், நட்சத்திரம் கொடுத்த கிரகம் வலிமையோட இருக்கணும், பாவ கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, தொடர்பு இல்லாம இருந்தாவே அது யோகம் தான். அது நீச்சமா இருந்தாலும் யோகம் தான், சரிங்களா? சிம்ம லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல இருப்பது கட்டாயம் நன்மை உண்டு. ஆனா ஆரம்பத்துல சின்ன சின்ன சர்க்கிள்கள்லாம் கட்டாயம் தருவாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவரு அந்த வீட்டுல முதல்ல பலகீனம் அடைச்சு அப்புறம் பலம் அடைகிறார் இல்லைங்களா? சரி, அந்த அமைப்புல சிம்ம லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்தில் இருப்பது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 60% இங்கே யோக பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சரி, கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வைங்க. அவர் எங்க இருப்பார்? கும்பத்துல இருப்பார். சார், கும்பத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மை தான் சார் செய்யும். இயல்பாக குரு பகவான் கும்பத்தில் அவர் மட்டும் இருக்கும்போது, வேற எந்த கிரகத்தின் தொடர்பு இல்லாம இருக்கும்போது நிச்சயமாக இப்ப நம்ம சொன்னோம்ல சார், வாடகை வருமானம், வேலை நல்லா அமையும், சரிங்களா? இந்த LIC பணம் கிடைக்கும், முகம் தெரியாதவர்களுடைய பணம், வெளிநாட்டு பணம்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புலாம் இந்த கன்னி லக்கணத்துல 6ஆம் இடத்துல குரு இருந்தா. சரி, இதற்கும் என்கிட்ட ஒரு உதாரணம் இருக்கு. இன்னைக்கு எடுத்ததன் நோக்கமே இந்த உதாரணத்தை வச்சு தான் இந்த வீடியோவை நான் பேசுறேன். இன்னொரு நண்பர் வந்து, இவர் நண்பர் இல்லை சார், என்னுடைய கிளைண்ட் இவர். இவர் வந்து எனக்கு ஒரு 15-20 வருஷமா எனக்கு கிளைண்டா இருக்கிறாரு. கன்னி லக்னம் 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து இது இருக்கிறார், நம்ம குரு இருக்கிறார். அப்ப அங்கிருந்து இவரும் தானே 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். சார் நல்லா கவனிங்க, இவர் ஏர்ஃபோர்ஸை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குற வேலையில் இருக்கிறார். ஏர்ஃபோர்ஸ் டீச்சர்னு நினைக்கிறேன், எனக்கு அது சொல்ல தெரியல. விமானங்களை இயக்குவது எப்படி அப்படின்னு அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார் இவர். நல்லா புரிஞ்சுங்க. அப்ப இவர் வேலை தான் செய்யறாரு, இவர் முதலாளியெல்லாம் கிடையாது, இவர் வேலை தான் செய்யறாரு. ஒரு கம்பெனிக்கு கீழே வேலை செஞ்சு அதன் மூலியம் அவர் வந்து வருமானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். பெரிய வருமானம் சார் அவருக்கு.
ஓகேங்களா? இவர் வந்து எந்த இடத்துல எங்க வேலை செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல வேலை செய்யறாரு. ஓகேங்களா? இதுவும் நல்ல அமைப்பு தான். இங்க இருக்கும் போதும் கன்னி லக்னத்துக்கும் அவர் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கும் போது கேந்திராதிபதி தோஷமும் இங்க வேலை செய்யறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. 7க்கு 12க்கு போயிறாரு, 4க்கு 3ஆம் இடத்துக்கு போயிறாரு. ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் குரு இருப்பது கட்டாயம் நல்ல பலன்கள் உண்டு. 4ஆம் இடம் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை இதெல்லாம் நல்ல அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடம் மனைவி ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்க. மனைவிக்கு நம்மளும் மனைவி ரொம்ப நேரம் உட்காந்தெல்லாம் பேச முடியாது. அவங்களும் வேலைக்கு போவாங்க, இவங்களும் வேலைக்கு போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் குறைவா இருக்கும், அவ்வளவுதான் சார். அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு 6ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீனம். இந்த துலாம் லக்னத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெறுவார். சரிங்களா சார்? நல்லா கவனிங்க. இந்த துலாம் லக்னத்துக்கு அவர் 3ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் ஆவாரு. லக்னாதிபதியும் அதற்கு ஈக்குவலாக வலுப்பெற வேண்டும். லக்னாதிபதியும் வலுப்பெற வேண்டும். ரிஷபத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ வலிமையோட இருந்தாதான் அவர் 6ஆம் இடத்துல வலிமையை பெறும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாதிரி அமைப்பை தருவாரு? 3 தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயமும், 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதை சார்ந்த ஒரு விஷயங்களும் கட்டாயம் அவர் கொடுக்க போறாருன்னு அர்த்தம். சரிங்களா? அதற்கு ஈக்குவலாக லக்னாதிபதி வலிமையோட இருக்கும்போது கொடுப்பாரு. அதனால ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் கொண்டு வந்து தரமாட்டாரு அப்படின்னு அர்த்தம். கடன் இருக்கும், அந்த கடனுக்கான சோர்ஸும் இருக்கும்னு அர்த்தம். சரிங்களா? நோய் இருக்கும், அந்த நோய் வந்து நம்ம சொல்ற அளவுக்கு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கும். அதுக்குரிய மாத்திரையை சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ், உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு நம்ம அந்த நோயை கட்டுக்குள்ளார வச்சிருக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? இந்த துலாம் லக்னத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல ஆட்சி பெறுவது நல்லது அல்லன்னு சொன்னாலும் ஓகேங்களா, ஒரு 50% அளவுக்கு இங்க கட்டாயமா ஒரு யோகத்தை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், காரக கெடுபலன் கொடுத்தாலும், சாரி ஆதிபத்திய கெடுபலன் கொடுத்தாலும் காரக ரீதியான நன்மைகள் வந்து கட்டாயம் தருவார். பெண் குழந்தைகளை தருவார். பெண் குழந்தைகள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை தருவார். சரிங்களா? அந்த பெண் வந்து சார் இன்னொரு ஒரு உதாரணம், என்னுடைய அப்பா ஒர்க் பண்ற இடத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் ஒரு கடை வச்சிருந்தார். அவர் இன்னமும் இருக்கிறார். அவருடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபர்ஸ்ட். நம்ம அம்மா புரட்சி தலைவி அம்மா அவங்ககிட்ட போய் பரிசு வாங்கினாரு. பரிசு அந்த பொண்ணு வாங்குச்சு. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சு, இந்த பரிசு நான் வாங்குறத விட எங்கள் அப்பா பக்கத்தில் நின்று வாங்குறது பெருமையாக நினைக்கிறேன் மேடையில் சொன்னேன். ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு அம்மா வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஐயாவை கூப்பிட்டு அந்த பொண்ணோட அப்பாவை கூப்பிட்டு மேடையிலேயே கௌரவப்படுத்தினார். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. துலாம் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு, இந்த இது நடந்துச்சு. இப்போ அந்த பொண்ணு படிச்சு முடிச்சுட்டு கோயம்புத்தூர்ல ப்ரொஃபஸர் வேலை பார்த்துட்டு இருக்கு. சரிங்களா? சரி, அப்படியே நீங்க பாருங்க. அடுத்தது விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேச வீட்டுல இருப்பார். அருமையான பலன்.
கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த எந்த விஷயங்களும் உங்ககிட்ட வராது. இருக்கும், ஆரம்ப காலத்துல இருக்கும். இந்த குழந்தை பிறந்த ஒரு 16 வருஷம் அல்லது ஒரு 20 வருஷத்துக்குள்ளார இந்த ஜாதகருக்கு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த ஏதாச்சும் ஒரு 2 விஷயம் கொடுத்துருப்பாரு. ஆனா 20 வயசுக்கு மேல, 16 17 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா இது அந்த பொண்ணுக்கு சிறிய வயதிலே வேலை கிடைக்கும், அதுவும் அரசாங்க வேலையா கிடைக்கும். இவன் உயர்ந்த இடத்துல வந்து வேலை செய்வாங்க. ஓகேங்களா? தகப்பனாருடைய தொழிலுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அப்பாவுக்கு நல்ல யோக பலன்களை வந்து கட்டாயமாக இந்த விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு செய்யும். அமோகமான பலன்களை கட்டாயம் இந்த 6ல் இருக்கக்கூடிய குரு பகவான் செய்வார். சரி, அப்படியே நீங்க அடுத்த வீட்டுக்கு வாங்க. என்ன வீடு? தனுசு வீடு. தனுசு லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரே லக்னாதிபதி இப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி தான் அவரு. ஆனா போய் எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? 6ஆம் இடத்துல ரிஷபத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. நல்லா கவனிங்க, இவருக்கு அது ஆகாத வீடு. இருந்த போதிலும் பாத்தீங்கன்னா குரு வளையங்கிற ஒரு மெத்தடுல ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 வீட்டுல வந்து குரு இருக்கும்போது ஒரு ஸ்பெஷலான ஒரு பவர் அவருக்கு உண்டு. அப்போ ரிஷபத்துல போய் லக்னாதிபதியா உட்காரும்போது பாருங்க, இங்கேயே நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நண்பர் தனுசு லக்னம், என்னோட படிச்சவர் தான், தனுசு லக்னம். குரு பகவான் போயிட்டு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 9ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பாக்குறாரு. இவர் வக்கீல். 2 வக்கீலா பார்த்துட்டோம்ல, இவர் சாதாரண வக்கீல் தான் சார். ஓகேங்களா? இவர் வக்கீல் வேலையை பார்க்கறாரு. அப்போ குற்றவாளியோடையும், ஏன்னா 6ஆம் இடங்கிறது என்ன சார்? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயம். குற்றவாளிகளோடவே தான் ஒரு தொடர்புல இருக்காரு. அந்த கேஸ் இந்த கேஸ் எது சம்பந்தம், அது மூலியமா தான் இவருக்கு வருமானம் வருது. அங்க இருந்து தான் 9ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ இந்த விஷயமும் இந்த இடத்துல பொருந்தி வருது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த இடத்துலயும் பாருங்க, குரு அவருடைய லக்னத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் அதிபதி. ஓகேங்களா? 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அவர் பார்க்கிற அந்த வேலை, வக்கீல் வேலைங்கிற அந்த வேலையால அவர் வருமானத்தை ஈட்டி கொண்டே இருக்கிறார் சார். 6ஆம் இடம் வருமானத்தை கொடுக்கும் சார், டெஃபினட்டா கொடுக்கும் குரு. ஓகேங்களா? சரி, பார்த்துட்டோமா? அதன் பிறகு மகர லக்னத்துக்கு போலாம். மகர லக்னத்துக்கு வந்து அவர் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் புதனுடைய வீட்டுல வர்றார். மிதுனத்துல போய் அமர்வார் குரு பகவான். இங்க போய் அவர் அமரும் போது என்ன பலன் தருவார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நல்லா கவனிங்க. இங்கேயும் ஒரு நல்ல ஒரு விசேஷம் இருக்கு. பட் இவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லப்போனா இவருக்கும் எனக்கும் கொஞ்சம் உரசல் உண்டு. படிக்கிற காலத்துல இருந்தே சரிங்க, நான் சொல்ற ஜோசியத்தை அவர் ஒத்துக்கவே மாட்டார். ஆனா எனக்கு பின்னாடி போய் என்னை பற்றிய பெருமைகள் நிறைய பேசுவார், என் முன்னாடி பேசவே மாட்டார். ஓகேங்களா? மகர லக்னம் 6ஆம் இடத்துல போய் குரு புதனுடைய வீட்டுல இருக்கு. இவர் அரசு பள்ளி ஆசிரியர். இவரு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு நாள் கூட உள்ளூர்ல வேலை பார்த்ததில்லை. எப்படியும் ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி தள்ளி தான் வேலை பார்த்துட்டு வர்றாரு. என்ன காரணம்? லக்னம் சர லக்னம். ஓகேங்களா? சரி, இவர் அதோட நிக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வாடகை வருமானமும் வருது. 6ஆம் இடம் வேலை செய்து பாத்தீங்களா? 6ஆம் இடம், அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில ஆசிரியராக இருக்கிற, சொல்லிக் கொடுக்குற தொழில் செய்யறாரு. ஓகேங்களா? அதே நேரத்துல வாடகை வருமானம் வருது. அந்த வாடகை வருமானம் கூட எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதனின் இன்னொரு காரகத்துவத்திலிருந்து அவருக்கு இன்னொரு வருமானம் வருது. ஓகேங்களா? அப்போ மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இங்கே வந்து இருக்கு. அப்போ மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கிறது, 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியுமாகி அவர் 12ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருக்கனால முயற்சி, முன்னேற்றம் இது எல்லாமே நல்ல வருமானம் தரும். செலவு நல்ல செலவு பண்ணுவார் சார். ஏன்னா அவர் அங்கிருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ல இருக்கிற கிரகங்கள் பூரா 12ஆ பார்க்கும். சுப விரயமா தான் சார் தரும். எந்த லக்னமா அனைத்து லக்னங்களுக்கும் குரு 12ஆம் இடத்துலயோ 6ஆம் இடத்துலயோ இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயத்தை கட்டாயம் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆசிரியர் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் சார் ஒரு வாழ்க்கையில நல்ல விஷயம். ஆனா நல்ல விஷயத்துக்கு நீங்க எவ்வளவு கேட்டாலும் செலவு பண்ணுவார் சார் மனசு. நல்ல ஒரு அமைப்பு. சரி, அது மாதிரி கும்ப லக்கணத்துக்கு பார்ப்போம். கும்ப லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல உச்சம் அடைவார். சரிங்களா? கும்ப லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல உச்சம் அடைவார். இது மிக அருமையான ஒரு விஷயம். 2ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துல போய் உச்சம். அவர் திருப்பியும் 9ஆம் பறவையாக 2ஆம் இடத்தை சார் எல்லா வீட்லையும் இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்ப்பார். நம்ம அதை மட்டும் மெயினாக எடுத்து பேசுறோம். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ உச்சம் அடைஞ்சு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க பிறப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. இவங்க வீட்டில் வந்து நல்லா படித்தவங்க இருப்பாங்க. இந்த தர்மகர்த்தா அந்த மாதிரி உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க இருப்பாங்க. சரி, இந்த ஒரு லக்னத்து இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு கிளைண்ட்டு அவர் வந்து கும்ப லக்னம், கரூர்ல இருக்கிறார். இப்போ ஒரு கும்ப லக்னம், 6ல வந்து குரு உச்சம், அங்கிருந்து 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குது. சார் இவர் ஒரு கல்வி நிறுவனத்தை வச்சு நடத்துறாரு சார். கல்வியால் இவருக்கு வந்து யோகம் இருக்கு சார். சரி, அதே மாதிரி தாயாருக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு சார். தாயார் சொத்துல தான் இவங்க இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தாயாரும் டீச்சர் சார். தாயார் டீச்சர், இவரும் கல்லூரி வச்சு நடத்துறாரு சார். ஒரு பள்ளின்னு நினைக்கிறேன், அரசு சாரி தனியார் பள்ளி அல்லது கல்லூரி, இது ரெண்டுல ஒன்று ஏதோ ஒன்று சார், எனக்கு சரியா நினைவில்லை. ஆனால் ஒரு எஜுகேஷனல் நிறுவனம் வச்சு நடத்துறாரு. இவருக்கும் அதன் மூலியம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கிறார். சரிங்களா? சரி, அப்படியே நீங்க 2ஆம் அதிபதியும் அவர் தானே 11ஆம் அதிபதியும். அப்போ 11ஆம் இடத்தை வந்து 2ஆம் இடத்தை அவர் பார்ப்பார் இல்லை, எல்லா இடத்துலையுமே 2ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? ஆனா இதுல ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் வருமானத்திற்கு அதிகமாக, அதாவது என்ன சொல்றதுன்னா வாங்குற சம்பளத்தை விட கூவராண்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்க சார், அந்த மாதிரி இவர்கிட்ட எஜுகேஷனல் ஃபீஸ் கம்மி தான், ஆனால் நல்ல ஒரு குவாலிட்டி இருக்கும். சரிங்களா? இந்த அமைப்பில் இருக்கும். அவங்க ஒரு கும்ப லக்கணம், 6ஆம் இடத்துல குரு உச்சம், இது நன்மை கட்டாயம் வந்து கொடுக்கும் அப்படின்னு. ஆனால் ஆரம்பத்தில் கடனெல்லாம் வாங்கினார் சார், ரொம்ப கஷ்டப்பட்டார். அவங்க அம்மாவுடைய சப்போர்ட்டிவ் இருந்தனால அந்த கடனெல்லாம் முடிச்சு ஒரு கொஞ்சம் மேலே வந்துட்டார். சரி, அதன் பிறகு மீன லக்னத்துக்கு போயிடலாம். மீன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சிம்மத்தில் இருப்பார். அருமையான யோகம் சார். சரிங்களா? மீன லக்கணத்துக்கு சிம்மத்தில் இருக்கும். இப்படி இருக்கிற போது இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தங்க அரசு உத்தியோகஸ்தராக இருப்பாங்க.
அரசு வகை ஆதாயம் கிடைக்கும். சரிங்களா? அரச பதவிகள் இருப்பாங்க, அரச பதவியால் உங்களுக்கு வந்து வருமானம் இருக்கும். சரிங்களா? குலத்தொழில் மூலம் உங்களுக்கு பெரிய வருமானம் இருக்கும். ஜோதிடத்தால் ஒரு மிகப்பெரிய வருமானம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், மீன லக்னம், சிம்மத்துல குரு இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குது. அவர் தினசரி டிவியில ராசி பலன் சொல்லிட்டு இருக்கிறார். ஓகேங்களா? நான் பேரெல்லாம் சொல்லலை. அவருக்கு அந்த அமைப்பு தான். நல்ல ஒரு அருமையான யோகம், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை முறை அவருக்கு. ஒரு அதிர்ந்து கூட பேச மாட்டார், கோவப்படாத தன்மை. கோவப்பட்டா கூட அவர் கோவப்பட்ட மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி ஒரு டைப்பு. மீன லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல குரு இருப்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும்னு அர்த்தம். மேச லக்னம், மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கன்னி வீட்டில் இருக்கு. சார் நல்லா கவனிங்க, இதற்கும் ஒரு உதாரணம் இருக்கு. இந்த வீட்டுல குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் மிலிட்ரி மேன் ஆயிட்டார் ஒருத்தர். அங்கேயும் போய் சொல்லி தான் சார் கொடுக்குறாரு. நீங்க எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் வேலை சொல்லி கொடுக்கறது இது மூலியமாவே தான் இருக்கும். நல்லா கவனிங்க, மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இராணுவ வேலையை வந்து கொடுத்துச்சு. அந்த இராணுவ வேலை கொடுத்தாலும் அந்த இராணுவத்திலையும் போய் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? ஏன்னா லக்னமே செவ்வாயுடைய தன்மையில இங்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி அமைப்பில் இருந்தார். இவர் தனக்காக வாழாம நாட்டுக்காக வாழ்றார். நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாய் வந்து நாட்டுக்காக வாழக்கூடிய ஒரு இது. ஏன்னா நம்மளுடைய மண்ணை ஒரு அங்குலம் கூட மற்ற நாடுகள் எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு இரவு பகல் பாராம கடும் குளிர் மழை வெயில் காத்துலையும் அவங்க இருக்கிறாங்கன்னா அது நம்மளுடைய தேசத்தை காக்கிறதுக்காக அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் அங்கே முழுவதுமாக வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸில் இருக்கிறாரு. அங்கேயும் ஒரு டீச்சிங் லைன் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு தான் இதுவும். சரி, அப்படியே ரிஷப லக்கணத்துக்கு வரலாம். ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது பாருங்க, இந்த வீட்டில் குரு இருக்கும்போது பாருங்க, பணத்தோட தொடர்பு கொண்ட தொழில் செய்வாங்க, வாக்கு சாதுரியத்தால பிழைப்பாங்க, ஃபைனான்ஸ் பண்றது, பேங்க்ல ஒர்க் பண்றது, டீச்சிங் லைன்ல இருக்கிறது, ஓகேங்களா, தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி முடிக்கிறது, இதெல்லாம் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது வரக்கூடிய ஒரு நன்மை. கட்டாயம் உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்பை கட்டாயம் தரும். மிதுன லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல விருச்சிகத்துல இருப்பார். நல்ல யோகம் தான். ஆனா இந்த லக்னத்துக்கு ஆகாத இடத்துல போய் உட்காந்துருப்பார். நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். சரிங்களா? ஆனா இங்க இருந்து அவர் அங்க இந்த விருச்சிக லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு விருச்சிக ராசியில குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பாரு. அங்க இருந்து ஒன்பதாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்ஐசியில இருந்து பணம் வரும் சார், உயில் சொத்து கிடைக்கும். சரிங்களா?
இந்த 3 ரோடு பக்கத்தில் சொத்து அமைகிறது, இந்த பிணவரை பக்கத்தில் சொத்து அமைகிறது, சுடுகாட்டு பக்கத்தில் சொத்து அமைகிறது, மார்ச்சுரி டாக்டராக ஒர்க் பண்ணுறது, இந்த அறுவை சிகிச்சை செய்வாங்கல்ல சார், இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்வாங்க பாருங்க, ஓகேங்களா, அந்த மாதிரி டாக்டராக வேலை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும் சார். இதுக்கு என்கிட்ட உதாரண ஜாதகம் இப்போ எனக்கு நினைவு இல்லை, ஆனால் இப்படி ஒரு ஜாதகம் எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம். அவர் மருத்துவர் தான், அது சரியாக எனக்கு ஞாபகம் இல்லாதனால இந்த இடத்துல நான் அதை வந்து சொல்லலை, ஓகேங்களா. மிதுன லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல இருப்பது நல்ல நன்மையை தரும். நான் முன்னாடியே சொன்னேன், அவர் கேந்திராதிபதி தோஷமாக இருந்தாலும் அந்த கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யாது. ஆரம்பத்தில் தொழிலுக்காக கொஞ்சம் போராடக்கூடிய தன்மை இருக்கும், மற்றபடி வேற எந்த அமைப்பும் இருக்காது. நல்ல இங்கேயும் ஒரு வசதியான ஒரு வாய்ப்பு முறை, வாழ்க்கை முறை கட்டாயம் இருக்கும். சிம்ம லக்கணம், கடக லக்கணம், அதுக்கப்புறம் சிம்மத்துல தானே ஆரம்பிச்சோம். கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல எங்க இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசுல மூலத்திரிகோண ஆட்சி அடைவார். மிகப்பெரிய யோகம். ஆனா இவங்க கிட்ட பொருளாதாரம், பணம், நகை, இடம், சரிங்களா, கௌரவம், அந்தஸ்து, பதவி, இது எல்லாமே கிடைக்கும். பழக்க வழக்கமும் ஏதாவது ஒரு வகையில சிக்கலாயிரும். இந்த 7 பாயிண்ட்ல நல்லா கவனிங்க. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை, இந்த 7 பாயிண்ட்ல ஏதாவது ஒரு பாயிண்ட உருவிதான் விடுறாரு குரு, சரிங்களா. சரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சார் கடகலக்னம் 6ல குரு ஆட்சி, மூலத்திரிகோண ஆட்சி. அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆச்சு, குழந்தை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த பெண்ணு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை சந்திச்சிச்சு. மிகப்பெரிய கெட்ட பேர், ஒரு பெண் சந்திக்க கூடாத ஒரு கெட்ட பேரை அந்த பெண்ணு வந்து சந்திச்சிச்சு. ஆனா அதன் பிறகு அந்த பெண் வந்து ஆகா நம்ம இப்படி பண்ணிட்டோம், இனிமேல் நம்ம அது அப்படி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அந்த ஒரு நேர் வழியாக அந்த ஒழுக்கத்தோட வாழக்கூடிய அந்த தன்மையை கொடுத்துச்சு. இப்போவும் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு பள்ளியில் ஒரு ஆசிரியர் வேலையில் இருக்காங்க. தேவையில்லாத ஒரு சர்ச்சையில் சிக்கிக்கிட்டாங்க, அவ்வளோதான், சரிங்களா. ஆனால் அரசு பள்ளி ஆசிரியர் நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க. இங்கே பாருங்க, பெரும்பாலும் வேலையில் இருக்கிறவங்க அரசு பள்ளி ஆசிரியர் இருப்பாங்க, வக்கீலாக இருக்கிறாங்க, பணத்தை சம்மந்தப்பட்ட தொழில், சீட்டு நடத்துறவங்க, இவங்க தான் இந்த 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது, ஏன்னா இந்த 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கண்டிப்பா 2ஆம் இடத்தை பார்க்கும். இது நல்லதுதான் சார், யோகம் தான். கண்டிப்பாக இங்க வந்து ஒரு பாதகம் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று கூறி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.